எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பிறமொழி சொற்களை நீக்குதல் பற்றி பார்க்கலாம். அதாவது பிறமொழி, அதுலேருந்து Tamil மொழி கேட்பாங்க, அதை வந்து பார்க்கலாம். நேற்று நம்ம பார்த்துருக்கும் போது நெட்டு கட் ஆயிடுச்சு. தொடர்ச்சியாக இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சி வந்து இப்போ பார்க்கலாம். தினம் அப்படிங்கிறது வந்து நாள். தினம் அப்படின்னா நாள். திருப்பதி, மன்னிக்கவும், திருப்தி அப்படிங்கிறது நிறைவு. திருப்தி அப்படின்னா நிறைவு. தீபம் விளக்கு. தீபம் Tamil மொழி வந்து விளக்கு. அடுத்து தேசம் அப்படிங்கிறது நாடு. தேசம்னா நாடு. அடுத்து தைரியம் துணிவு. தைரியம் அப்படிங்கிறது துணிவு. அடுத்து நிரந்தரமாக நிலையாக. நிரந்தரமாக நிலையாக. அடுத்து பத்திரிகை இதழ். பத்திரிகை என்பது இதழ். அடுத்து பஜார் அப்படிங்கிறது கடைத்தெரு. பஜார் கடைத்தெரு. பதார்த்தம் அப்படிங்கிறது பண்டம். பதார்த்தம் அப்படின்னா பண்டம். அடுத்து பஞ்சநீஸ்வரர். பஞ்சநீதீஸ்வரருங்கிறது ஐயாரப்பர். அடுத்து பதில் அப்படிங்கிறது விடை. பதில் அப்படின்னா விடை. அடுத்து பாக்கி நிலுவை. பாக்கினா நிலுவை. பிரதானம் அப்படிங்கிறது முதன்மை. பிரதானம்னா முதன்மை. புத்தகம் அப்படிங்கிறது நூல். புத்தகம்னா நூல். அடுத்து ப்ரோனோட் அப்படிங்கிறது ஒப்புச்சீட்டு. ப்ரோனோட்னா ஒப்புச்சீட்டு. அடுத்து பெற்றம் அப்படின்னா பசு. அடுத்து பைசா அப்படிங்கிறது காசு. பைசானா காசு. அடுத்து மக்கர் அப்படின்னா இடைஞ்சல். மக்கர் அப்படின்னா இடைஞ்சல். அடுத்து மர்மம் புதிர். மர்மம் அப்படிங்கிறது புதிர். மதுரவசனின்னா தேன் மொழிப்பாவை. மதுரவசனிங்கிறது தேன்மொழி பாவை. அடுத்து மாமூல் அப்படிங்கிறது பழையபடி. மாமூல்னா பழையபடி. மிட்டாய் அப்படின்னா தீங்கட்டி. மிட்டாய்ங்கிறது தீங்கட்டி. முகாம் அப்படின்னா பாசறை. முகாம் அப்படிங்கிறது பாசறை. முக்கியஸ்தர் முதன்மையானவர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். அடுத்து மைதானம் திறந்தவெளி திடல். மைதானம்ங்கிறது திறந்தவெளி திடல். அடுத்து யோகம் அப்படின்னா வாய்ப்பு. யோகம்னா வாய்ப்பு. அடுத்து ரசீது அப்படின்னா பற்றுச்சீட்டு. ரசீதுங்கிறது பற்றுச்சீட்டு. ரசம் அப்படின்னா சாறு. ரசம் அப்படிங்கிறது சாறு. அடுத்து ருசி அப்படின்னா சுவை. ருசிங்கிறது சுவை. அடுத்து லாபம் ஆதாயம். லாபம்னா ஆதாயம். எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. பிறமொழி சொற்களை வந்து Tamil மொழியாக மாற்றுறது இது எல்லாமே உங்கள் ரிவிஷன் விடுறதுக்காக ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக group 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. வணக்கம். தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
வீடியோ கட் ஆயிடுச்சு, தொடர்ச்சியாக இப்போ பார்க்கலாம். பிறமொழி அதில் தமிழ் மொழி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த நம்ம ஏற்கனவே பார்த்து வந்து முகாம் அப்படிங்கிறது பாசறை. அடுத்து முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர். முக்கியஸ்தர் அப்படிங்கிறது முதன்மையானவர். அடுத்து மைதானம் அப்படிங்கிறது திறந்த வழி திடல். யோகம் அப்படின்னா வாய்ப்பு. யோகம் அப்படின்னா வாய்ப்பு. ரசீது அப்படின்னா பற்றுச்சீட்டு. ரசம் அப்படிங்கிறது சாறு. ருசி அப்படின்னா சுவை. ருசிங்கிறது சுவை. லாபம் ஆதாயம். லாபம் அப்படின்னா ஆதாயம். வருஷம் அப்படிங்கிறது ஆண்டு. வருஷம் அப்படின்னா ஆண்டு. அடுத்து வார்த்தை அப்படிங்கிறது சொல். வார்த்தைனா சொல். அடுத்து விருதகிரீஸ்வரர். விருதகிரீஸ்வரர் அப்படின்னா பழமலை நாதர். அடுத்து விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல். விஞ்ஞானம் அறிவியல். விஷயம் செய்தி. விஷயம்னா செய்தி. அடுத்து விஷயம் பொருள். விஷயங்கிறது இன்னொரு தமிழ் சொல் வந்து பொருள். அடுத்து விக்கிரகங்கள் சிலைகள். விக்கிரகங்கள்னா சிலைகள். வேதாரண்யம்னா திருமறைக்காடு. வேதாரண்யங்கிறது திருமறைக்காடு. ஸ்ரீரங்கம்னா திருவரங்கம். ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது திருவரங்கம். அடுத்து துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கேட்டுள். துரதிர்ஷ்டம் அப்படின்னா கேட்டுள். அடுத்து தேஜஸ் அப்படிங்கிறது தெளிவு. தேஜஸ் அப்படின்னா தெளிவு. இன்னொரு தேஜஸ்னா இன்னொரு பொருள் தமிழ் மொழி வந்து பொலிவு. இது வந்து தெளிவு, இன்னொன்று வந்து பொலிவு. அடுத்து நஷ்டம் அப்படிங்கிறது இழப்பு. நஷ்டம்னா இழப்பு. நிபுணருங்கிறது வல்லுனர். நிபுணர் வல்லுனர். அடுத்து பழைய அப்படிங்கிறது நன்று. பக்தி அப்படின்னா பற்று. பக்தி அப்படிங்கிறது பற்று. பணி நிரந்தரம் அப்படிங்கிறது பணி நிலைப்பு. பணி நிரந்தரம்னா பணி நிலைப்பு. பஞ்சாயத்து அப்படின்னா ஐம்பேராயம். பஞ்சாயத்து ஐம்பேராயம். அடுத்து பராமரிப்பு அப்படின்னா ஓம்பல். பராமரிப்பு அப்படிங்கிறது ஓம்பல். பால்கனி அப்படிங்கிறது முகப்பு மாடம். பால்கனி முகப்பு மாடம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குரூப் 4 குரூப் 1 எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக முழுமையாக இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக வந்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Thank you.